Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அடடா, வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா கோவக்காய் தாங்க. இதில் எவ்வளோ நன்மை இருக்குது தெரியுங்களா? இதில் வந்து சர்க்கரை நோயை கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ணக்கூடியதுங்க இந்த கோவக்காய். நிறைய வந்து நம்ம மருத்துவ குணம் நிறைய இருக்குது, நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். தொப்பையை குறைக்கக்கூடியது, தோல் சம்மந்தப்பட்ட வியாதிக்கு போக்கக்கூடியது, இந்த மாதிரி நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. வாங்க இன்றைக்கி Kovakkai Poriyal தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கால் கிலோ கோவக்காய் எடுத்து நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் கூட உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குதோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் நல்லா கழுவிட்டு எடுத்து கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி வச்சுருக்கேன். இதுக்கு இப்போ இந்த பொரியலுக்கு தேவையான வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, பெரிய சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கோவக்காய் நான் கால் கிலோ அளவுக்கு சொல்கிறேங்க. நீங்கள் அதிகமாக வேணால் அதிகமாக கூட சேர்த்திக்கலாம். இதுக்கு பத்து பல்லு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பு பற்ற வச்சுருங்க, கடாய் வச்சுருங்க. இதில் எண்ணெய் சேர்த்திட்டேன் நான். வந்து ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் ஏழு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடேறினதும் ஒரு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு பொரிஞ்சு வந்தோடனே ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருங்க. சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த பூண்டை சேர்த்திருங்க. பூண்டை சேர்த்துட்டு வெங்காயத்தையும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துருங்க. நல்லா வதக்கி விடுங்க, கலர் மாறுற வரைக்கும். லைட்டாக வெங்காயம் கலர் மாறினா போதுங்க. பாருங்கள், இந்த அளவு கலர் மாறி இருந்தால் போதும் வெங்காயம். இந்த பூண்டு வெங்காயம்லாம் வ நல்லா வதக்கின பிறகு இப்போ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துருங்க. தக்காளியும் சேர்த்து நல்லா குழைவாக வதங்கி வர்ற அளவுக்கு சேர்த்துங்க, க வதக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த சீக்கிரம் வதங்கக்கூடியதுக்கோசரம் நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கிறேன். கொஞ்சம் குயிக்காக நம்மளுக்கு வதங்கிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. நான் வந்து ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். இது வந்து நான் எங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் சொல்கிறேன். உங்களுக்கு வேணும் இன்னும் கொஞ்சம் கூட குறைச்சி வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்திக்கலாம். இது வந்து சாம்பார் பொடிங்க. நான் ஒன்றரை டே டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்திக்கிறேன். நல்லா சேர்த்துட்டு பாருங்கள், மசாலா நல்லா இந்த மாதிரி கலர் மாறி வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த கோவக்காவை சேர்த்துருங்க.
இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அந்த தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கின பிறகு தான் மசாலா சேர்த்தணும். அது கூடவே பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போ காயோட எல்லாம் கலந்து விட்டுட்டு இப்போ காய் வேகணும் இல்லைங்களா, அதனால் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கப்பில் தான் தண்ணி ஊற்றிருக்கேன். காய் வந்து கொஞ்சம் பிஞ்சாக இருக்கிறதுனால இளங்காயின்றனால தண்ணி கம்மியாக ஊற்றிருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் காய் கொஞ்சம் ரஃப்பாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் இன்னும் கூட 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 சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிட்டேங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நான் ஏற்கனவே உப்பு போட்டதே கரெக்டாக இருக்குது. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் காய் வேகட்டுங்க, பார்க்கலாம். இடையிடையில ஒரு தடவை கிளறி விட்டுருங்க. பாருங்கள் இப்போ அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சி. நல்லா காயெல்லாம் வெந்திருக்குது. நம்ம சேர்த்துன எண்ணெய் பாருங்கள் அப்படியே மேலாக்கா பிரிஞ்சு இந்த அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. பார்த்தீங்களாவே தெரியும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு. அடியே பிடிக்கல. அதுக்கு தான் இடையில ஒரு தடவை இடையில ஒரு ரெண்டு மூணு தடவை கிளறி விட சொன்னேன். அந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இடையில ரெண்டு மூணு தடவை நம்ம ஓப்பன் பண்ணி கிளறி விட்டோம்னா அடி பிடிக்காது. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும், ஹைலேயும் இருக்கக்கூடாது. அப்போ தான் நல்லா காய் வெந்து வரும். நான் வந்து ஒரு கால் மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்காங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ஜம்முன்னு நம்மளுடைய Kovakkai Poriyal ரெடி ஆகிடுச்சு. இதில் நிறையா மருத்துவ குணம் இருக்குங்க, சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு மருத்துவ குணம் இருக்குது. இது வேணானே சொல்ல மாட்டாங்க. வாரம் ரெண்டு தடவை இந்த கோவக்காய் சாப்பிடுங்க. நம்ம உடம்புல இருக்கிற அவ்வளோ நோயை வந்து தீர்க்கக்கூடியதுங்க இந்த கோவக்காய். பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலேருந்து, ஈறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைலேருந்து, தலை முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைலேருந்து இந்த மாதிரி நிறைய பிரச்சனையை போக்கக்கூடியதுங்க. உங்களுக்கு உப்பு காரம் வேணும்னா நீங்கள் பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. எனக்கு ஏற்கனவே போட்ட அளவே கரெக்டாக இருக்குது, அதனால் நான் உப்பு காரம் எதுவுமே சேர்த்தலை. அவ்வளோதாங்க. இப்போ கடைசியாக கொஞ்சம் மல்லித்தழை வேணும்னா தூவி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ரெசிபி. இது வந்து ரசம் சாதத்துக்கு, சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.